தமிழ் வணக்கம். இன்னைக்கு பார்க்க போனால் பாவக்காய் செய்ய போகிறோம். பாவக்காயை பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். ஒரு 1/4 கிலோ தக்காளி, ஒரு 3 தக்காளி, வெங்காயம் பாருங்கள், வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. அடுத்து பாருங்கள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், பெருஞ்சீரகத்தூள், உப்பு, பெருங்காய பவுடர். இப்போ நம்ம ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கிட்டோம். இப்போ ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கிட்டோம். இல்லை பாருங்கள், தண்ணி ஒரு 100 மில்லி தண்ணி போட்டுக்கிறோம். தண்ணி போட்டுட்டோம். அடுத்து பாருங்கள், இந்த தக்காளியை இந்த தண்ணியிலே போட்டுருவோம். அடுத்து பாருங்கள், இந்த மசாலா இருக்கு இல்லையா, இந்த மசாலா இதையும் இந்த தண்ணியிலே சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா இதை கிண்டி விட்டு அப்படியே கொஞ்சம் வேக விட்டுருவோம். இதை அப்படியே கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், வெந்துக்கிட்டு இருக்கு. அது கருவேப்பிலையை போடுவோமே. போட்டு இதையும் ஒரு கிண்டு கிண்டி விட்டு தக்காளி கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும். தக்காளி இன்னும் கொஞ்சமும் வேகணும். வெந்து சாறு இறங்கணும். இன்னும் கொஞ்சம் வேகட்டுமே. பாருங்கள், தக்காளி நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த சமயம் என்ன செய்கிறோம்னா, இந்த பாவக்காயை நம்ம இதில் சேர்த்துறோம். பாவக்காயும் இந்த வெங்காயமும் இதில் சேர்த்துருவோமே. பாருங்கள், பாவக்காயும் வெங்காயமும் ஒன்றா சேர்த்துட்டோம். ஊற்றி நல்லா கிண்டி விட்டோம். இந்த மசாலையிலே இது வேகட்டுமே. பாருங்கள், பாவக்காய் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. சிம்மில் வைங்க, ரொம்ப சிம்மில் வச்சா தான். இப்போ ஒரு 30 வச்சுக்கிட்டோம். பாருங்கள், சிம்மில் வச்சு வச்சு நிறுத்தி நிறுத்தி செய்யலைன்னா கரு தீஞ்சு போயிடும், பாக்காய் வேகாது. இன்னும் கொஞ்சம் வேகணும். பாருங்கள், வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னமும் கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், பாவக்காய் மசாலா காய் பாருங்கள், எண்ணெய் இல்லாமல் தேங்காய் இல்லாமல் பாவக்காய் நம்ம மசாலா காய் செஞ்சுருக்கோம். பாருங்கள், அது இந்த ஸ்டவ்வில் வைக்கிறது கஷ்டம். இதை நிறுத்தி நிறுத்தி செய்யணும். அடி பிடிச்சிரும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்படி நிறுத்திடணும், நிறுத்தி நிறுத்தி செய்யணும், இல்லைன்னா அப்படியே தீஞ்சு போயிடும். பாருங்கள், இப்போ தீயெல்லாம் நம்ம தீய விடாமல் கிட்டத்திலே இருந்துக்கிட்டு பக்குவமாக செஞ்சுருக்கோம். அருமையான பாவக்காய் மசாலா காய் சோத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு இதெல்லாம் சைடில் கொஞ்சம் வச்சுக்கிறலாம். பாவக்காய் நிறையா சாப்பிடணும். டாக்டர் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு, எண்ணெயை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்குது, எண்ணெய் சாப்பிடக்கூடாதுன்ட்டார். அதனால நான் பாவக்காய் வந்து இப்படியே எண்ணெய் இல்லாமல் செஞ்சு சாப்பிட்றேன். எனக்கு சுகர் இருக்கிறனால இந்த மாதிரிக்கு கண்டிப்பாக பாவக்காய் சாப்பிட்டாகணும். நான் சாப்பிட்றேன். கண்டிப்பாக பாருங்கள், இது மாதிரிக்கு செஞ்சு சாப்பிட்லாம். சுகர் உள்ளவங்க இந்த மாதிரிக்கு எண்ணெய் இல்லாமல், கெட்ட கொலஸ்ட்ரால் உள்ளவங்க இது மாதிரி எண்ணெய் இல்லாமல் இது மாதிரிக்கு செஞ்சு சாப்பிட்லாம். இது எல்லா உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த மசாலா காய்க்கு பாவக்காய் மசாலா காய் இப்படி மாதிரி போட்டு செஞ்சு கொடுத்து சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும்.
கிரேவியாகவும் இதே மாதிரி வந்து கிரேவியும் வச்சுக்கலாம், இது மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். அருமையான பாவக்காய் மசாலா காய் பாருங்கப்பா. தோசை, இட்லி, சாதத்துக்கெல்லாம் போட்டு பரட்டி சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டு கொஞ்சம் ரசம் போட்டு சாப்பிட்டாம போதும். அருமையான பாவக்காய் மசாலா காய் சூப்பர் காய்ப்பா. ஃப்ரெண்டு ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. சுகர் உள்ளவங்க கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்றீங்க. தமிழ் வணக்கம்.